மூட்டில் வந்து கரெக்டாக எந்த இடத்துல நம்மளுக்கு டீஜெனரேஷன்ஸ் இருக்கோ அந்த இடத்துல வலி இருக்கும். சில பேர் முட்டி ஃபுல்லாக சுற்றி வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து ஒரு இடத்துல மட்டும் பர்டிகுலராக இந்த இடத்துல மட்டும்தான் பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கீழே உட்காந்து எந்திரிக்க முடியாது, ஈஸியாக முட்டிகளை வந்து நீட்டி மடக்கவும் முடியாது. மேலே உள்ள எலும்பும் கீழே உள்ள எலும்பும் முன் பகுதியில் இருக்கக்கூடிய மூட்டு பகுதியிலும் நம்மளுக்கு உராய்வு வந்து நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே ஏற்படுறதுனால சடக் சடக்குன்னு மூட்டில் வந்து கரெக்டாக எந்த இடத்துல நம்மளுக்கு டீஜெனரேஷன்ஸ் இருக்கோ அந்த இடத்துல வலி இருக்கும். சில பேர்த்துக்கு முட்டு பகுதிகள் ஃபுல்லாமே சுற்றி ஃபுல்லாமே சில பேர்த்துக்கு வலி இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த மூட்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா மூட்டுகள் இங்கே இருக்குது அப்படின்னா இந்த சைடு பர்டிகுலர் பாயிண்டில் வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா எண்டில் வரக்கூடிய இந்த பகுதிகளில் வந்து அவங்களுக்கு டிஜெனரேஷன்ஸ் தேய்மானம் ரெண்டுமே நம்மளுக்கு உரச ஆரம்பிக்கலாம். சில பேர்த்துக்கு ரைட் சைடில் இந்த மீடியல் சைடில் சில பேர் வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் இந்த பகுதியில் ஓரத்தில் லேட்ரல் சைடில் சில பேர் வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் முட்டி ஃபுல்லாக சுற்றி வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து ஒரு இடத்துல மட்டும் பர்டிகுலராக இந்த இடத்துல மட்டும்தான் பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூட்டுக்கு பின் பகுதியில் வெரிகோஸ் வெயின்ஸ்லாம் இருந்தது அப்படின்னா அதே மாதிரி வெரிகோஸ் வெயின்ஸும் சயாட்டிகா ப்ராப்ளம் இந்த மாதிரி இருந்தது, முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னாலும் முட்டுகள்லையும் சேர்ந்து வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பின்பகுதி அந்த பாப்ளிட்டியல் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூட்டுகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த குழி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயும் சில பேர் வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கீழே உட்காந்து எந்திரிக்க முடியாது, ஈஸியாக முட்டிகளை வந்து நீட்டி மடக்கவும் முடியாது. அப்படி நீட்டி மடக்கிறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரிக்ஷன் நம்மளுக்கு ஏற்படும், உராய்வு வந்து ஏற்படுறதுனால அவங்களுக்கு நீட்டி ஈஸியாக மடக்கவும் நீட்டவும் முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு நடக்கும்போது வைக்கும்போதெல்லாம் நட்டை விழுகிற மாதிரி ஒரு சவுண்டு வந்து கேட்கும். அது வந்து நம்ம கிரிப்டேஷன் சொல்லுவோம். மேலே உள்ள எலும்பும் கீழே உள்ள எலும்பும் முன் பகுதியில் இருக்கக்கூடிய மூட்டு பகுதியிலும் நம்மளுக்கு உராய்வு வந்து நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே ஏற்படுறதுனால சடக் சடக்குன்னு நம்மளுக்கு நடக்கும்போது உட்காந்து எந்திரிக்கிறப்போ நம்மளுக்கு சவுண்டு மாதிரி நம்மளுக்கு கேட்கும். அந்த சவுண்ட்லாம் நம்மளுக்கு கேட்குறப்பயே நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். அந்த டைமும் நம்ம வலியை பொறுத்துக்கிட்டு நம்ம பெயின் கில்லரை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா டீஜெனரேஷன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக தான் நம்மளுக்கு ஆகும். ஒரு ஸ்டேஜில் அப்புறம் நம்மளால் வந்து சுத்தமாக நடக்க முடியாது, கால் வந்து வளைஞ்சு போக ஆரம்பிச்சிடும். ஒரு ஸ்டேஜில் நம்மளுக்கு வந்து எலும்பு ஃபுல்லாக நம்மளுக்கு ஒன்றுக்கு மேலே ஒன்று நம்மளுக்கு ஓவர்லேப் ஆகி நம்மளுக்கு லாக் ஆக ஆரம்பிச்சது அப்படின்னா கால் அப்படியே நம்மளுக்கு இந்த ஷேப்பில் நம்மளுக்கு வளைய ஆரம்பிச்சிடும். அதுதான் நம்ம ஜெனு வேரம் ஜெனு வல்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இந்த ஷேப்பில் நம்மளுக்கு அந்த greater than symbol less than symbol இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷேப்பில் நம்மளுக்கு கால் வந்து அப்படியே வளைஞ்சு காணப்படும். ஒரு ஸ்டேஜ் வந்து ரொம்ப தாண்டிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி ஆகிடும். அது மாதிரி டிஃபார்மிட்டி நம்மளுக்கு ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனையில் நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா முட்டுகள் வந்து நம்மளுக்கு டேமேஜ் ஆக ஆக நம்மளுக்கு அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த சைனோவியல் ஃப்ளூயிடு மெம்பரன் எல்லாமே நம்மளுக்கு சிதைவுகள் ஏற்படுறதுனால அதை சுற்றி நம்மளுக்கு வீக்கம் வந்து ஒரு சில பேர்த்துக்கு ஏற்பட ஆரம்பிச்சிரும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல கலராக இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை பச்சை நரம்பெல்லாம் வந்து அப்படியே ஒரு மாதிரி துருத்திட்டு தெரிய ஆரம்பிச்சிரும். ஒரு சில பேர்த்துக்கு பச்சையாக தெரியும், ஒரு சில பேர்த்துக்கு ப்ரௌன் கலரில் தெரியும், ஒரு சில பேர்த்துக்கு டார்க் ப்ரௌன் கலரில் தெரியும். இந்த மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு நரம்பு வந்து அப்படியே பிளட் சர்க்குலேஷன் எல்லாம் அப்படியே ஸ்டாக்னன்ட் ஆகி அது அடைப்பட்டு போய் அந்த இடத்துலலாம் அந்த பல்ஜ் ஆகி நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதுவும் நம்மளுக்கு ஏற்பட்டது அப்படின்னாலும் முட்டுகளுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் நம்மளுக்கு குறைபட்டு ஸ்வெல்லிங், வீக்கம், மூட்டுகள் வந்து உரசக்கூடிய தன்மை வந்து ஏற்பட்டு நம்மளுக்கு வலிகளை வந்து நம்மளுக்கு அதுவும் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து ஒரு மூட்டு மட்டும் செவந்திருக்கும். அந்த இன்ஃப்ளமேஷன் ஆயிருக்க மூட்டு மட்டும் அப்படியே செவேர்னு நம்மளுக்கு செவந்து போயிருக்கும். சுற்றி வர வீக்கம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இதோட சேர்த்து கூடவே சேர்த்து நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து நடை வந்து கம்மியாயிருச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக வெயிட் வந்து போட ஆரம்பிச்சிரும். வெயிட் போடுறதுனாலையும் சில பேர்த்துக்கு முட்டி வலிகள் வந்து வர ஆரம்பிச்சிரும். ஆனால் முட்டி வலி நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னாவே நடக்க முடியாமல் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து அப்படியே வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். வெயிட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக வலி வந்து அதுவும் நம்மளுக்கு தீவிரமாக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முட்டு வலிகள் வந்து நம்மளுக்கு மலச்சிக்கல் காரணமாகவும் நம்மளுக்கு முட்டு வலிகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ இந்த மாதிரி வலி வாதம் நம்ம உடம்புல வந்து அதிகரிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா குடல் வறட்சியும் நம்மளுக்கு ஏற்படுத்தி விட்டு மலச்சிக்கல் தொந்தரவு, செரிமான கோளாறு பிரச்சனை, அதே மாதிரி நம்மளுக்கு இந்த கேஸ் வந்து ஃபார்மேஷன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு பாடி ஃபுல்லாக நம்மளுக்கு சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கனால நம்மளுக்கு கேஸ்ட்ரிக் ட்ரபிள், முட்டு வலி இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிங்க அப்படின்னா வாய்வு தொந்தரவு இருக்குது, வாய்வு தொந்தரவு இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நம்மளுக்கு எல்லாத்தையும் நம்மளுக்கு ஏற்படுத்தி விடும். இந்த மாதிரி உபாதைகள் எல்லாமே பேஷண்ட்டுக்கு வந்து முட்டு வலிகள் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி உபாதைகள் எல்லாமே இருக்கும்.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. இப்போ சரியாக இருக்கு.
ம்.
ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரி எல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு.
வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
வலி நல்லா சரி. வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாகவே, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
இங்கே எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address No 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.